சென்னையில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, 14 மாவட்டங்கள் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் என்றும், குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்றும், 4ஆம் தேதியை பொறுத்தவரையிலும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும், அதேபோல 5ஆம் தேதி மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. 6ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என்றும், அதிகபட்சமான வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் இன்றிலிருந்து 7ஆம் தேதி வரையிலுமே லேசான குறைவான வெப்பநிலைக்கான மாறுதல் என்பது அதிகமாக இருக்கும் என்றும், இயல்பிலிருந்து அதிகபட்சமான வெப்பநிலையை பொறுத்தவரையிலும் இன்று 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் சென்னை பொறுத்தவரையிலும் அவ்வப்போது லேசான முதல் மிதமான மழைக்கும் இன்றும் நாளையும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மீனவர்களுக்கான எச்சரிக்கை, தமிழக கடலோர பகுதிகளில் இன்று தென் தமிழக கடலோர பகுதிகள், மணல் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய குமரி கடலோர பகுதிகளுக்கு மீனவர்கள் யாரும் செல்லக்கூடாது என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, தகவலுக்கு நன்றி.